பரிமோன பட்டு கோட்டை கல்யாண சுந்தர பிரதா எவ்வளவு பெரிய கவியே ஆளும் வளரும் அறிவும் வளரும் அது நடா வளர்ச்சி உன்னை ஆசியோடு இந்த உலகிற்கு அதுவே நீங்கணும் மகிஞ்சி வாணதுவனம் உலகத்தை தேடி வளர்தி கயிலாயை சொல்லியபுடாரே அவருடைய பிரதா என்ன பண்ணலாம் வேணும் வேணும் அது விழாவிலே உலகப் புத்தக தின விழாவை பற்றிய பல்வேறு செய்திகளை நாம் பேச இருக்கின்றோம் தொடர்ந்து சிறப்பு கவிதை என்றால் இந்த வாசகர்களுடைய பேக் போன் முதுகல என்று சொன்னால் கவிஞர் அன்னையா அவர் பல அமைப்புகள் இருக்க தொழிற்சங்கவாதி போராளி பேராசிரியராக போனார் மாநில தலைவர் கவிஞர் எழுத்தாளர் கொட்டேரியன் இப்படி பல முகங்களை கொண்ட இனிய நண்பர் கவிஞர் திரு ஜோசப் அன்னையா அவர்கள் இப்போது